சர்ச்சைக்குள்ளான சீமான், பெரியார் இப்படிதான் சொன்னாரா? அவர் சொன்னது உண்மையா இல்லை சீமான் பொய் சொல்றாரா? அதற்கு ஆதாரம் வேற அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா இது, உண்மையாலுமே வந்து பெரியார் இப்படிலாம் பேசியிருக்காரா இல்லை சீமான் அடிச்சு விடுறாரா அப்படின்ற மாதிரி திமுக பக்கம் இருந்தோம் நாம் தமிழர் கட்சி பக்கம் இருந்தோம் ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான மோதல் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போறோம். இந்த பஞ்சாயத்து ஆரம்பிச்சது எங்க அப்படின்னா, கடலூர்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை நடத்துறாரு. ஸோ அந்த பிரஸ் மீட்ல விஜயை ஏன் நீங்க எதிர்த்தீங்க அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி தான் வந்து நிருபர் கேட்கிறாரு. ஆரம்பத்தில் vijay நீங்க தான் ஆதரிச்சிங்க, ஆனால் உடனே வந்து நீங்கள் அவர் கூட முரண் பண்ணுறீங்க, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த பெரியார் பிரச்சனையே ஆரம்பிச்சது. பெரியாரை கொள்கை தலைவன் அப்படின்னு vijay அவர்கள் அறிவிச்சது தான் வந்து எங்களுக்கு பிரச்சனையே, இந்த முரண்பாட்டுக்கு காரணமே அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி வந்து பெரியாரை நீங்க கொள்கை தலைவனா ஏத்துப்பீங்க, எதில் ஏத்திப்பீங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கேள்வி மேல கேள்வியை அடிக்கிருக்காரு சீமான் அவர்கள். எதன் அடிப்படையில் நீங்க கொள்கை தலைவனா ஏத்துக்கிட்டீங்க, இந்த பெண்ணுரிமையா அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பெரியாரை பற்றி சில சர்ச்சையான கருத்துக்களை சீமான் வெளியிட்டிருக்காரு. அதாவது உடல் இச்சை, உடல் இச்சை வரும் பொழுது தாயோ அல்லது மகளிடமோ அல்லது தங்கையிடமோ வந்து அந்த உடல் இச்சையை தீர்த்துக்கொள் அப்படின்னு சொன்ன பெரியாரிடமிருந்து நீங்க பெண்ணுரிமை எடுத்துப்பீங்களா? இன்னொரு விஷயம், கள்ளுக்கடைக்கு கள்ளுக்கடை இது கள்ளுக்கடை போராட்டம். ஸோ கள்ளுக்கு மதுவிற்கு எதிராக வந்து அவர் போராடினார். அவர் மிகப்பெரிய வந்து ஒரு பகுத்தறிவாளர். அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் என் தோட்டத்தில் ஆயிரம் மரம் இருக்குன்னா எவனும் வந்து இதில் கல் அறக்கூடாது, கல் அறுக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றது பகுத்தறிவா, இல்லை ஆயிரம் மரங்களையும் வெட்டுறது வந்து பகுத்தறிவா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவரு நம்மளுடைய தாய்மொழியான தமிழையே வந்து காட்டுமிராண்டி மொழி, இது ஒரு குப்பை, இது ஒரு ஒரு சனிய அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன், மொழி தான் வந்து எல்லாத்தையும் கொடுக்குது நமக்கு, அதுதான் நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குது, கலாச்சாரம், பண்பாடு, சங்க இலக்கியம், அது இது எல்லாத்தையுமே கொடுத்துருக்கு. இப்படி எல்லாத்தையுமே வந்து அவரை சனிய அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. திருக்குறளை மலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இப்படி சொன்ன அந்த மனுஷன் எந்த மொழியில் எழுதினாரு, அந்த சனியில தானே எழுதினாரு அப்படின்ற மாதிரி கேள்வி மேல கேள்வியை கேட்டு விட்டுருக்காரு சீமான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை போயிட்டு கொள்கை தலைவன் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு கோபம் வருமா வராதா, இதனால தான் வந்து நாங்கள் vijay கூட முரண்படுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்க, இதை பற்றி ஸோ இந்த விளக்கம் தான் வந்து திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திமுக வந்து அமைதியாக இருந்தாலும் கூட இந்த தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிட கழகம் இது மாதிரியான இயக்கங்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இன்னைக்கு ஈடுபட்டிருக்காங்க. ஸோ பெரியார் எந்த இடத்துல இதை சொல்லியிருக்காரு, அதற்கு நீங்கள் ஆதாரத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த இயக்கங்கள்லாம் சேர்ந்து சீமானுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உண்மையாலுமே வந்து இதை பற்றிலாம் வந்து பெரியார் அவர்கள் பேசியிருக்காரா, இப்படி தான் பேசியிருக்காரா அப்படின்னா ஸோ அதுக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. குறுகிய இந்த குறுகிய காலத்தில் நம்மளால் படிக்க முடியாது. ஸோ பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்ற ஒரு தொகுப்பில் அந்த விடுதலை அப்படின்ற நாளேட்டில் வந்த கட்டுரைகள்லாம் தொகுத்து ஒரு நூலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த நூலில் சில விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. இந்த உறவுகள் அப்படின்ற விஷயத்தை பற்றிலாம் பேசியிருக்காரு. இதை பற்றிலாம் பெரியார் பேசலையா அப்படின்னா பேசியிருக்காரு அப்படின்றது உண்மை. ஸோ எதன் அடிப்படையில் பேசியிருக்காரு அப்படின்னா இந்த புராணங்களுடைய அடிப்படையில். ஸோ புராணங்கள் அடிப்படையில் அதில் வரக்கூடிய சில கதாபாத்திரங்கள், இந்த பிரம்மன் அப்படின்னு சொல்ல வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம், ஸோ அவர் விந்து அதுலேருந்து எப்படி உருவானாங்க, எத்தனை பேர் உருவானாங்க, ஸோ அது அதை சுற்றி வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து இந்த அரசர் அரச குடும்பம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அரசன் ஒருத்தர் இருப்பான். ஸோ அவங்களுடைய மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா திடீர்னு அரசியாக ஒருத்தங்களை நியமிப்பாங்க. ஸோ அவங்களுடைய மகளை கூட சில நேரங்களில் நியமிப்பாங்க. அப்போது வந்து அரசனுக்கு மகள் பொண்டாட்டி தானே. ஸோ அதே நேரத்தில் பையன், அதாவது அரசன் இறந்துட்டான் அப்படின்னா அந்த இடத்துல அரசனுடைய பையனை அரசனாக்குவாங்க. அப்போ அந்த அரசனுடைய மனைவி புதிதாக அரசனாக்கப்பட்ட அவனுடைய மகனுக்கு யாரு அப்படின்ற மாதிரி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருப்பாரு. சில நாடுகளே வந்து மேற்கோள் காட்டியிருப்பாரு. அதாவது மலையாள தேசத்துல கூட சில விஷயங்கள், ஒரு பெண் பல ஆண்களுக்கு மனைவியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம தேசத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் பல பெண்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இது மாதிரி வெளிநாடுகளில் பற்றியும் சில குறிப்புகளை மேற்கோள் காட்டியிருப்பார். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில முரண்கள் வெவ்வேறு இடங்களில் இந்த உறவு முறைகளை பற்றி வேறு வேறு முரண்கள் இருக்குது. அதனால் இந்த உறவு முறைகள் அப்படின்றது இந்த உடல் உறவுக்கு ஒரு தடையாக இருக்குது அப்படின்றத பற்றியும் பெரியார் பேசியிருக்காரு அப்படின்றது உண்மை. ஸோ ஆனால் இந்த சீமான் சொன்ன கருத்து அப்படின்றது எந்த அளவிற்கு அவர் துல்லியமாக தெரிவித்தார், இது மேற்கோள் காட்டி பேசினாரா இல்லை இது வந்து உண்மையாலுமே அவருடைய கருத்தா அப்படின்றத ஒரு ஆய்வுக்கு பிறகுதான் நம்மளால சொல்ல முடியும். இந்த சர்ச்சை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ உங்கிறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.